துலாம் ராசி அன்பர்களே வணக்கம். மாசி மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். இந்த மாசி மாதம் சூரிய பகவான் கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஏற்கனவே உள்ள சனியோடு சேர்ந்து சூரியன் இணைகிறார். இரண்டுமே பகை கிரகங்கள். சூரியன் லாபஸ்தானத்துக்கு உரியவர், பூர்வ புண்ணியஸ்தானம் சுகஸ்தானத்துக்கு உரியவர் சனி பகவான். இருவரும் இணைகிறார்கள். சூரியன் தன் வீட்டை தானே பார்க்கிறார். எனவே பூர்வீக சொத்துகள் சம்பந்தப்பட்ட வகையில் ஏற்பட்ட பஞ்சாயத்துகள் நல்ல முடிவுக்கு வரும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். கலை இலக்கியம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். நிறைய செலவாகி இருக்கும். அதனை ஈடுகட்டும் அளவுக்கு தங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் அறிமுகத்தால் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வீர்கள். அடுத்து செவ்வாய் வக்ர நிவர்த்தி. மாசி 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார் செவ்வாய் பகவான். உங்கள் ராசிக்கு 2, 7 இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பலம் பெறும் இந்த நேரம் அற்புதமான பொன்னான நேரம். குடும்ப முன்னேற்றம் கூடும். கொடுக்கல் வாங்கல்கள் சீராகலாம். அடுத்து பணம் தொடர்பாக எடுத்த புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கலாம். பணியாளர்களின் ஒத்துழைப்பு திருப்தியாக இருக்கும். மனதில் உதித்த நம்பிக்கைகள் எல்லாம் நடைபெறும் நேரம். உத்தியோகத்தில் மாற்றங்கள் வரலாம். மேல் அதிகாரிகள் உங்கள் கருத்துக்களுக்கு செவி சாய்ப்பர். தங்களுடன் அனுசரணையாக இருப்பர். அலுவலகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். தனித்தனியாக விலகி பணிபுரிந்த தம்பதியருக்கு இப்போது ஒரே இடத்தில் பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கலாம். அடுத்து மாசி மாதம் 14ஆம் தேதி மீனராசியில் சென்று புதன் நீச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் 9, 12ஆம் இடத்துக்கு உரிய புதன் விரையாதிபதி நீச்சம் வரும் நேரம் நல்ல நேரம்தான். விரயத்துக்கு ஏற்ற வரவு வந்து சேரும். வீடு மாற்றம் இடமாற்றம் தரும், திருப்தி தரும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் நல்லபடியாக தைரியத்தோடு எதிர்கொள்வீர்கள். வாடகை கட்டிடத்தில் நடைபெறும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடும். இக்காலத்தில் பெருமாள் லட்சுமி வழிபாடு நிறைவை தரும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணி இடமாற்றம் வரலாம். கலைஞர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். மாணவ மாணவியர்களுக்கு மேற்படிப்பு பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். சிலர் வெளிநாடு அயல் மாநிலம் சென்று உயர்கல்வி கற்கலாம். இந்த அடுத்து பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். அடுத்து குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம். அடுத்து உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் அஸ்தமதியாக விளங்குபவர் சுக்கிரன். 3, 6க்கு உடையவர் குரு. இப்பொழுது இந்த இரண்டு கிரகங்களும் தங்கள் வீடுகளை மாற்றிக்கொண்டு பரிவர்த்தனை பெறுகிறார்கள். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வரும்.
எதிர்பாராத விதத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். பயணங்களால் அலைச்சல் ஏற்பட்டாலும் ஆதாயம் உண்டு. அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வந்து அணிந்து அழகு பார்ப்பீர்கள். வாகன மாற்றம் செய்யும் நேரம் இது. ஆரோக்கியம் சீராக மாற்று மருத்துவம் தங்களுக்கு கை கொடுக்கும். முடிந்தால் சென்னையில் உள்ளவர்கள் ஆதம்பாக்கம் ஆண்டாள் நகரில் உள்ள மாதாஸ்ரீ புவனேஸ்வரி அம்மனை வழிபடுங்கள். அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.